பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு பதிலா உங்க குடும்பத்தினுடைய பேர்களை போட்டுக்கோங்க. போட்டு இந்த வார்த்தை இன்னைக்கு நீங்க அறிக்கை பண்ண போறீங்க. இந்த வார்த்தையை நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நிறைவேற்றுவார். இங்க இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு ஆண்டவர் என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லியிருந்தாரோ சொன்ன வார்த்தைகளை ஒண்ணு கூட நிறைவேறாம அவங்க வாழ்க்கையில போகல. எல்லாத்தையும் ஆண்டவர் நிறைவேற்றி அவர்களை மகிழ பண்ணினார். அப்ப அதே தேவனை தான் இன்றைக்கு நாம் ஆராதிக்கிறோம். அதே தேவன் இன்றைக்கும் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். எனவே இன்னைக்கு நாம விசுவாசத்தோட என்ன அறிக்கை பண்ண போறோம் அப்படின்னா, எங்க வாழ்க்கையிலையும் அது நிறைவேறும், என்னுடைய வாழ்க்கையில அது நிறைவேறும், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறும், என் பிள்ளைகளின் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நிறைவேறும்னு இன்னைக்கு நம்ம விசுவாச அறிக்கையிட போகிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை எந்த சூழ்நிலைமையில நின்ற அந்த ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. அடிமைப்பட்ட ஜனங்களை விடவே மாட்டேன்னு சொல்லி விடுதலையாக்கி வெளியில வந்தப்பையும் ஜனங்கள் போராட்டத்துலதான் மாட்டினாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணின கானான் தேசத்தை அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களை ஆண்டவர் மகிழ பண்ணினாரே. அன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு என்ன வாக்கு பண்ணி இருக்கிறாரு? உங்களை ஆண்டவர் எப்படி பலப்படுத்த விரும்பி இருக்கிறாரோ அப்படி எல்லாமே உங்கள்கிட்ட ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நீங்க ஒவ்வொரு டைமும் ஆண்டவருடைய சமூகத்துல போய் நிற்கும் போது எவ்வளவு வார்த்தைகளை ஆண்டவர் பேசுறாரு, எவ்வளவு காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்திருக்கிறார், எத்தனை வார்த்தைகள் எல்லாம் சொல்லி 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 ஆண்டவர் உங்களை பலப்படுத்திக்கிட்டே வந்திருக்கிறாரு. சில பிரச்சனைகளை நீங்க சிக்கும் போது, சில போராட்ட நேரத்துல நீங்க நிற்கும் போது எத்தனை வார்த்தைகளை சொல்லி சொல்லி பலப்படுத்தினார். ஆனா நமக்குள்ள சில நேரங்கள் தோணும், இந்த வார்த்தைகள் எல்லாமே என் வாழ்க்கையில் நிறைவேறிடுமா? சொன்ன வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அந்த வார்த்தைகளை கேட்கும் போது இப்படி எல்லாமா ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க போறாரு, இப்படி எல்லாமா ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிற. சில நேரங்கள்ல நம்முடைய சொப்பனங்கள் தரிசனங்களை கூட ஆண்டவர் காண்பித்திருக்கலாம், நமக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ண போகிற, இந்த மாதிரி செய்ய போற அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்கு அப்படி பேசியிருந்தார் அப்படின்னா, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அன்றைக்கு இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு ஒரு வார்த்தை கூட தவறல, அவங்க வாழ்க்கையில எல்லாமே நிறைவேறினது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றார், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலையும் உங்க குடும்பத்திலையும் ஆண்டவர் சொன்ன எல்லா வார்த்தையுமே நிறைவேற போகுது. எனவே என்ன செய்யணும்? அப்ப சந்தோஷமா ஆண்டவரை பாடி துதிக்க வேண்டும். அதை தான் தேவன் எதிர்பார்க்க. என் தேவன் எனக்கு வேண்டிய காரியத்தை எல்லாமே அவர் பண்ணிடுவாரு.
என்கிட்ட அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்னா நிச்சயமா அது ஏதோ எனக்கு விளையாட்டு காட்டுறதுக்காக ஆண்டவர் சொல்லுகிற காரியம் கிடையாது. அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் காணல் நீர் அல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நிச்சயமே அது உங்க வாழ்க்கையில நிறைவேறதான் போகுது. இன்றைக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்ததை போல இன்றைக்கு நம்ம வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்யதான் போறாரு. நீங்க அதை சாட்சியா சொல்ல போறீங்க அநேகருக்கு. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, என் வாழ்க்கையில இதெல்லாம் ஆண்டவர் சொன்னாரு, என் வாழ்க்கையில இதெல்லாம் ஆண்டவர் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கா நீங்க அதை சாட்சியை அறிவிக்க போறீங்க. அநேகருக்கு அதை சொல்லி அநேகர் ஆண்டவருடைய பக்கமா திரும்ப போறாங்க. உங்க மூலமா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை ஆண்டவர் கிரியை செய்கிறத பார்த்து நிறைய பேர் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஆண்டவருடைய பக்கமாய் திரும்ப போறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தங்களை தான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்காரு. அப்படித்தானே பண்ணியிருக்கிறாரு. இது வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை கொடுத்து தான் ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு முறை சோர்ந்து போகும்போதெல்லாம் வார்த்தையை கொடுக்கிறாரு. எல்லா காரியங்களையும் உங்கள்கிட்ட சொல்லி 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 ஆண்டவர் உங்களை பலப்படுத்துறாருல. ஆண்டவர் இன்றைக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு, அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நிறைவேற போகுது. இவங்களுக்கு என்ன வார்த்தையை சொன்னாரோ சொன்ன நல் வார்த்தைகள் ஒன்றும் தவறி போல எல்லாமே நிறைவேறிடுச்சு. ஆண்டவர் உங்களுக்கும் அதான் சொல்றாரு, என்ன வார்த்தையெல்லாம் ஆண்டவர் உங்கள்கிட்ட சொன்னாரோ சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நிறைவேறும். நீங்கள் அதுல சந்தோஷப்படுவீங்க. ஆண்டவர் உங்களை சந்தோஷத்திலையும் மகிழ்ச்சியிலையும் திளைக்க வைத்து ஆண்டவர் ஒரு நிறைவை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கொடுப்பார். ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்க, விசுவாச அறிக்கை பண்றீங்களா? ஆண்டவரே நான் அதை பார்க்க போறேன், என் கர்த்தர் எனக்காக செய்ய போ. விசுவாச அறிக்கை ஆயத்தமா இருக்கிறீங்களா? இப்ப நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அவங்க குடும்பத்துல என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் சொன்னீங்களோ அந்த பிள்ளைகளுக்கு பலப்படுத்தும்படி நீ சொன்ன ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை அழகு பாருங்க. அன்றைக்கு இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொன்னீங்க, இன்றைக்கு எங்க குடும்பத்துக்கும் கர்த்தர் சொன்ன எல்லா வார்த்தைகளையுமே நீர் நிறைவேற்றி நீர் எங்களை மகிழ பண்ண போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட நன்மையும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி உங்க சமூகத்துல விசுவாசத்தோட நாங்க அறிக்கையிடுறோம்ப்பா. கர்த்தர் எங்களுக்கு செய்து கொடுத்து நீர் எங்களை மகிழ பண்ணுவீர் என்று சொல்லி இந்த நாளில நாங்க எல்லாரும் அறிக்கையிடுறோம் தகப்பனே. அறிக்கையிட்டதின்படியாக கர்த்தர் எங்க வாழ்க்கையை செழிக்க பண்ணுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.